தேன் சிந்துதேன் வசந்த கால பூ இதழ்களில், தேன் சிந்துதேன் வசந்த கால பூவிதழ்களில், பொன் வண்டு கூட்டமே ரீங்காரமாய் திரியுதே, பொன் வண்டுகள் கூட்டமே ரீங்காரமாய் திரியுதே, தேன் சிந்துதேன் வசந்த கால பூவிதழ்களில். நீ பிறக்கின்ற போதில் உனக்காக என்னை, நீ பிறக்கின்ற போதில் உனக்காக என்னை துணை சேர்க்க எண்ணி படைத்தான் இறைவன். நம் உள்ளங்கள் ஒன்று ஓ ஓம், உருவங்கள் ரெண்டு ஆம் ஆம், எண்ணங்கள் ஒன்று ஓம் ஓம், ஆசைகள் நூறு ஆ ஆம். நாம் காணும் இந்த சொந்தம் ஏழேழு ஜென்ம பந்தமே. தேன் சிந்துதேன் வசந்த கால பூவிதழ்களில், பொன் வண்டு கூட்டமே ரீங்காரமாய் திரியுதே, தேன் சிந்துதேன் வசந்த கால பூவிதழ்களில்.